உலகம் முழுவதும் உள்ள தமிழ் Truckers CLub followers நண்பர்கள் எல்லாருக்கும் நல்லதொரு வணக்கம். கடந்த காணொலியில் VFS part 1 அப்படின்னு சொல்லிட்டு 4 வீடியோ கிளிப்பிங்கெல்லாம் ஒரு 5 வீடியோ கிளிப்பிங்லாம் சேர்த்து மட்டும் போட்டிருப்பேன். அது என்னென்னா, நான் மொதல் லைஃப் டைமில் ஃபஸ்ட் டைமாக என் ஃப்ளைட்டில் ஏறினது டொமஸ்டிக் ஜேர்னி தான். அங்கே போய் VFS office இருக்கிற லொக்கேஷனு, அந்த படங்கள், அந்த ஹங்கேரி கவுன்சிலர் இருக்கிற அந்த ஹங்கேரி எம்பசி இருக்கிற பில்டிங் படம், தங்கியிருந்த ரூம்ஸு, அதுக்கான வசதிகள், பக்கத்தில் எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்ற டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் நான் ரிட்டன் வந்தது, இதை போட்டு சிம்பிளாக நான் என்னோடய VFS முடிச்சதை மட்டும் சொல்லியிருப்பேன். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, VFS ஆஃபீஸ்க்குள்ளே காலையில் நாங்கள் 9 மணிக்கு இன்னானோம். அதில் ஆரம்பித்து 4 மணி வரைக்கும் எங்களுக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற எல்லாத்தையும் கிளியராக, யாருக்கும் எந்த சந்தேகமும் வராத அளவுக்கு கிளியரான ஒரு எக்ஸ்பிளனேஷனாக கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த பார்ட் 2 காணொலியோட நோக்கம். காணொலிக்குள்ளே போகலாம். முதல்ல எங்களுக்கு VFS appointment கிடச்சிருச்சுன்றதை எங்கள் ஏஜென்சி சொன்னோன்னே நாங்கள்லாம் ட்ராவலிங் பாம்பே போகிறதுக்கான ட்ராவலிங்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அங்கே போய் இறங்கிட்டோம். இறங்கி நைட்டு தங்கிட்டு மார்னிங் 9 மணிக்கு VFS office வாசலுக்கு போயிட்டோம். அந்த ட்ரேட் சென்டர் அப்படின்ற பில்டிங்கில் பல ஆஃபீஸ்கள் இருக்குது, அதில் VFS ஆஃபீஸும் ஒன்று அப்படின்ற மாதிரி தான். முதல்ல VFS ஆஃபீஸ்னால் என்னென்னா, ப்ரைவேட், அது ஒரு தனியார் நிறுவனம். எம்பசிகளுக்காக இந்த வெரிஃபிகேஷன் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்து அதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி கொடுக்குற ஒரு நிறுவனம், அவ்வளோதான். அதை புரிஞ்சுங்க நல்லா. ரெண்டாவது, 9 மணிக்கு நாங்கள் கேட்டுக்கு போனப்போ எங்கள் ஏஜென்சி சைட்லேருந்து நாங்கள் ஒரு 16 பேர் போயிருந்தோம். எங்கள் எல்லாருக்கும் எங்களோட எம்ப்ளாயர் இருக்காங்க பார்த்தீங்களா, ஹங்கேரியில் எங்களை வேலைக்கு கூப்பிட்ற எம்ப்ளாயரு எங்களுக்கான பேப்பர்ஸாக ஒரு 15 பக்கத்துக்கு நாங்களும் அதில் சைன் பண்ணிட்டோம். முன்னாடியே இங்கேருந்து கிளம்பும் போதே சைன் பண்ணி அந்த பேப்பர்ஸ்லாம் ஏஜென்சியில் இருந்துச்சு. அந்த பேப்பர்ஸை அவங்களும் எங்கள் ஏஜென்சி சைட்லேருந்தும் அங்கே வந்து அங்கே எதுக்கு வந்து பாம்பேக்கு VFS office வாசலுக்கு வந்து நாங்கள்லாம் 9 மணிக்கு அங்கே அசம்பிள் ஆகணும்னு எங்கள் கையில் கொடுத்தாங்க. பாஸ்போர்ட்டு, அந்த எம்ப்ளாயரோட அந்த நாங்கள் சைன் பண்ண எம்ப்ளாயரும் சைன் பண்ண அந்த அந்த செட் ஆஃப் பேப்பர்ஸ், எம்பசியில் சப்மிட் பண்ணுறதுக்கான பேப்பர்ஸ், அது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு எங்களோட நாங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனோம் ஒரிஜினல் டாக்குமெண்ட் வித் ஜெராக்ஸ் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு நேராக உள்ளே போனோம். உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா மெயின் கேட்லேயே நம்மளை ஸ்கேன் பண்ணுவாங்க ஃபுல்லாக. எப்போதும் போல் அந்த ஃப்ளைட் ஏர்போர்ட்லாம் ஸ்கேன் பண்ணுறது போல் ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் உள்ளே அனுப்புகிறாங்க. தேவையில்லாத இந்த சின்ன சின்ன விஷயங்கள், குட்கா, சிகரெட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா எடுத்து வெளியில் டஸ்ட்பினில் போட்டுட்டு தான் உள்ளே போகணும். உள்ளே போனால் 2 என்ட்ரியை தாண்டி உள்ளே போனால் பெரிய ஹால் மாதிரி இருக்கும். VFS ஸ்டாஃபுங்க எல்லாம் வரிசையாக உட்காந்துருப்பாங்க, ரவுண்டாக போட்டு ரவுண்டாக அப்படியே வரிசையாக உட்காந்துருப்பாங்க. அவங்கவுங்க ஒர்க்கை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நாம் போய் வெயிட்டிங், அந்த சீட் நிறைய இருக்கும், வெயிட்டிங்கில் உட்காந்துருக்கணும். வெளியில் கேட்லேருந்து எல்லாரையும் அனுப்ப மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உள்ள ஆட்களை அனுப்பிச்சிட்டு அவங்க வேலையை முடிச்சு வர வர தான் அடுத்தடுத்து இன் பண்ணுவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். எல்லோரும் உள்ளே போயிட்டோம். உள்ளே போய் சீட் உட்காந்தாச்சு. உட்காந்தோன்னே ஹங்கேரி எம்பசி கவுன்சிலர் அவர் வந்து அவர் ஒரு தனி சேரில் அங்கே ஒரு இடத்துல இருந்தாப்புல. ஹங்கேரி எம்பசிலேருந்து அந்த கவுன்சிலர், அதாவது இந்த எம்ப்ளாயர் விசாவுக்கு அட்டஸ்டேஷன் சைன் பண்ணுற கவுன்சிலர், அவர் அங்கே இருந்தார். எங்ககிட்ட எம்ப்ளாயர் கொடுத்த பேப்பர்லாம் எங்கள் ஏஜென்சி சைட்லேருந்து உள்ளேயும் வந்திருந்த அஃபிஷியல்ஸு எந்த முக்கியமான பேப்பரை வந்து மேல் பக்கமாக வச்சு அதை எங்கள் பேப்பர்ஸை வாங்கி எம்ப்ளாயர் டாக்குமெண்ட்டை வாங்கி அதில் முக்கியமான இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்டை ஒரு பேப்பரை ஃபஸ்ட்டு இடத்துல வச்சு, முதல் இடத்துல வச்சு எங்கள் பாஸ்போர்ட்டோட கொடுத்து அந்த கவுன்சிலர் முன்னாடி எங்களை பாஸ்போர்ட்டில் இருக்க மாதிரியே அந்த பேப்பரில் அவருக்கு முன்னாடி எங்களை வெரிஃபை பண்ண மாதிரி சைன் பண்ண சொன்னாங்க. இதான் ஃபஸ்ட் ஸ்டெப். எம்ப்ளாயர் கொடுத்த முக்கியமான டாக்குமெண்ட்ஸில் அதுலேயும் இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்டை மேலே வச்சு பாஸ்போர்ட்டோட கொண்டு போய் கவுன்சிலர்கிட்ட உட்கார நிற்க வச்சு நாங்கள் தான் என்னாரு அப்படின்ற மாதிரி பாஸ்போர்ட்டில் இருக்க மாதிரியே சைனை பண்ணி முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு மறுபடி வந்து வெயிட்டிங். பாஸ்போர்ட்டையும் அந்த டோட்டல் செட் ஆஃப் டாக்குமெண்ட்டையும் திருப்பி எங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க, எம்ப்ளாயர் சைட்லேருந்து உள்ளது எல்லாத்தையுமே. அதுக்கப்புறம் ஹங்கேரி கவுன்சிலர் இது மாதிரி எங்களுக்கு உள்ள எல்லாரையும் முடிச்சுட்டு இருந்தாரா கிளம்பிட்டாரான்னு கவனிக்கல. மேபி அவர் ஒர்க்கு முடிஞ்சதுன்னா அவர் கிளம்பியிருப்பார். நாங்கள் 16 பேர் முடிச்சோன்னே எங்களை போல் வேறு யாரோ வந்தாங்கன்னா அவங்களுக்கும் அதை பண்ணிட்டு கிளம்பியிருந்துருக்கலாம். நாங்கள் அதுக்கப்புறம் வந்து வெயிட்டிங்கில் இருக்கோம். எதுக்குன்னா இந்த பாஸ்போர்ட்டு, எம்ப்ளாயர் டாக்குமெண்ட்டு, எங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வெரிஃபிகேஷன் கொடுக்கணும்ல, அதெல்லாம் விஎஃப்எஸ்ல உள்ள ஸ்டாஃபுங்கள்ட்ட கொடுத்து வெரிஃபை பண்ணிக்கிறதுக்காக. அதுக்காக வந்து வெயிட்டிங்கில் இருந்தோம். வெயிட்டிங்கில் இருக்கும்போது அதுக்கப்புறம் ஆர்டராக ஒவ்வொருத்தராக கூப்பிட ஆரம்பித்தாங்க. எங்களுக்குன்னு ஒரு இந்த இருக்கிற பல பேரில் VFS staff பல பேரில் எங்களுக்குன்னு ஒரு கவுண்ட்ரு இது பண்ணி அந்த கவுண்டரில் போய் நாங்கள் ஒன் பை ஒன்னாக கொடுக்க ஆரம்பித்தோம். அங்கே போய் அந்த கவுண்டரில் உட்காந்தோன்னே அவங்க அந்த பக்கம் இருக்காங்க, நம்ம இந்த பக்கம் நம்மளுக்கு ஒரு சீட்டு, நம்ம உட்காந்துடுறோம். நிதானமாக பொறுமையாக அவசரமே இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம பாஸ்போர்ட்டையும் அந்த எம்ப்ளாயர் சைடு உள்ள எல்லா டாக்குமெண்ட்டையும் ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம். கொடுத்தோன்னே நெக்ஸ்ட்டு நம்மள்ட்ட கேட்குறது அவங்க எங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு ஒன்று, எங்களோட பாஸ்போர்ட்டு அந்த டாக்குமெண்ட்லாம் ஆல்ரெடி கொடுத்தாச்சா. நெக்ஸ்ட்டு நம்ம சைடு ஆதாரமாக கேட்குறது பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு. என்கிட்ட வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் கேட்டாங்க, இருக்கான்னு கேட்டாங்க. நான் இருந்துச்சு, என்கிட்ட ஆல்ரெடி ப்ரிப்பேராக இருந்துச்சு, நான் அதை கொடுத்துட்டேன். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கான்னு கேட்டாங்க, இருந்துச்சு, நான் அதை கொடுத்துட்டேன். பேங்க் ஸ்டேட்மெண்ட் இருக்கான்னு கேட்டாங்க, என்கிட்ட இருந்துச்சு. நான் ஆல்ரெடி இங்கேருந்து கிளம்பி போகும்போது பேங்க்கில் என்னோடய மேனேஜர்கிட்ட, கனரா பேங்க் மேனேஜர்கிட்ட எனக்கு பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு போட்டு ஒரு A4 sheet எடுத்து என்னோடய பேலன்ஸை காட்டின மாதிரி அக்கௌண்ட் நம்பர் என்னோட டீட்டெயில்ஸ்லாம் போட்ட மாதிரி காட்டின மாதிரி ஒரு A4 ஷீட்டில் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் சீல் பண்ணி கனரா பேங்கோட மேனேஜர் சீல் பண்ணி சைன் பண்ணி எனக்கு ஒரு ஷீட் கொடுத்துருங்கன்னு நானாகவே என்னோட தனிப்பட்ட ஐடியா படி நான் வாங்கிட்டு போனேன். அந்த ஒரு ஷீட் மட்டும் தான் அங்கே வச்சுருந்தேன் பேங்க் ஸ்டேட்மெண்ட்னு கேட்டோன்னே. அப்போ தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. எனக்கு வந்து 3 மாதம் ஸ்டேட்மெண்ட் பண்ணி பிரிண்ட் அவுட்டாக கேட்டாங்க VFS office staff. நான் உட்காந்துருக்க கவுண்டரில் அவங்க கேட்டாங்க. நான் எடுத்துகிட்டு போகல. ஏன்னா என் மேனேஜர் என்ன சொன்னார்னா, பேங்க் மேனேஜர் 3 மாதம் ஸ்டேட்மெண்ட்னா நீங்கள் UPI எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால 35 பேஜ் வருது, அவ்வளோ பேஜில் எடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் அங்கே போயிட்டேன். VFS கவுண்டரில் கேட்டாங்க, இந்த சீல் போட்டு வாங்கிட்டு போனால் ஒன் ஷீட்டு பேலன்ஸ் ஷீட்டை காமிச்சேன். இது வந்து not enough, 3 மாதம் ஸ்டேட்மெண்ட் காப்பியும் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து ஆல்ரெடி கனரா பேங்கோட அப்ளிகேஷனை, பேங்க் அப்ளிகேஷனை மணி ட்ரான்ஸ்ஃபருக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நான் இம்மீடியட்டாக என் இதில் அப்ளிகேஷனில் உள்ளே போயிட்டு 3 மந்த்ஸ் ஸ்டேட்மெண்ட்டை PDF எடுத்து நம்ம உள்ளே போய் மேபி ஏதாவது ஒரு PDF print out எடுக்கணும், ஏதாவது ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காக உள்ளேயே பிரிண்ட் அவுட் எடுத்து தர்ற இடம் இருக்குது. நான் உடனே என்னோட அந்த பிடிஎஃபை 3 மாதம் ஸ்டேட்மெண்ட் பிடிஎஃபை உடனே அவங்க மெயிலுக்கு அனுப்பிச்சேன். அந்த நம்மளுக்கு எடுத்து சர்வீஸ் பண்ணுறதுக்காக உள்ளே இருக்காங்கல்ல, அவங்க முன்னாடி அவங்க மெயில் ஐடி வச்சுருப்பாங்க, அதுக்கு நான் உடனே அனுப்பிச்சேன். அனுப்பிச்ச உடனே அவங்க உடனே 35 பக்கத்தையும் கேட்டாங்களான்னு என்கிட்ட கேட்டாங்க. 35 பேஜ் வருது, அவ்வளோத்தையும் கேட்டாங்களா கவுண்டரில் அப்படின்னு. ஆமாம் சார், எடுத்து தர சொல்கிறாங்க அப்படின்னு. பரவாயில்லன்னு அவங்க எடுத்து கொடுத்துட்டாங்க. நான் ஆல்ரெடி பேங்க்லேருந்து பேலன்ஸ் ஷீட்டுன்னு சீல் பண்ணி வாங்கிட்டு போனால் அந்த சிங்கிள் ஷீட்டோட இந்த 35 பக்கத்தையும் அட்டாச் பண்ணி என்னோட கவுண்டரில் நான் கொண்டு போய் கொடுத்துட்டேன். கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். நான் எடுக்கிற வரைக்கும் அடுத்த ஆளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அவங்க. இது மாதிரி யார் யார் மிஸ் பண்ணிட்டு வராங்களோ அவங்களாம் செஞ்சுக்கலாம். இப்படி என்னோட மேரேஜ் சர்டிஃபிகேட்டு, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, என்னோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் நான் ஐடி ப்ரூஃப்னு வேறு எதுவும் எனக்கு அங்கே காமிச்சிருக்குது அவசியமே ஏற்படலை. ஏன்னா அவங்க என்கிட்ட கேட்கல. நான் ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்கணும். நான் வந்து எம்ப்ளாய்மெண்ட் விசாவில் தான், டிரைவர் விசாவிலே தான் போகிறேன். என்னை வந்து அந்த என்னோட எம்ப்ளாயர் வந்து ஹெவி ட்ரக் டிரைவர், அதாவது அங்கே உள்ள கோட் 95 சர்டிஃபிகேட்டு பாவ் எக்ஸாம் முடிச்சுட்டு ஹெவி ட்ரக் டிரைவராக ஒர்க் பண்ணுறதுக்கான பொசிஷனில் தான் நான் இவரை வேலைக்கு எடுக்கிறேன் அப்படின்றத என்னோட எம்ப்ளாயர் அவர் சைடு டாக்குமெண்ட்டில் மென்ஷன் பண்ணியே தான் கொடுத்துருக்காரு. நான் டிரைவர் வேலைக்கே தான் விசாவுக்கு, எம்ப்ளாய்மெண்ட் விசாவில் டிரைவர் வேலைக்கே தான் என் எம்ப்ளாயர் என்ன எடுக்கிறாரு அப்படின்றத மென்ஷன் பண்ணி அவர் சைட்லேருந்து கொடுத்துருந்தும் என்கிட்ட இந்தியன் டிரைவிங் லைசன்ஸ் சம்மந்தமாகவோ ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் தாங்க, ப்ரூஃபாக தாங்கன்னும் VFS கவுண்டரில் என்கிட்ட கேட்கல. ஒருவேளை அவங்க வந்து மறந்தாங்களா, இல்லை அது அவசியம் இல்லை, பாஸ்போர்ட்டு மற்ற டீட்டெயில்ஸும் அவசியன்றதுனால அதை கேட்கலையான்னு தெரியல. Experience certificate, bank statement, marriage certificate அடுத்தது அவங்க முக்கியமாக கேட்டது என்னோட ஸ்கூல் சர்டிஃபிகேட். நாலாவது ஸ்கூல் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கொடுத்தேன். 10th +2 இதுதான் நான் படிச்சிருக்கிறது. இந்த சர்டிஃபிகேட்ஸை கொடுத்து முடித்தேன் நாலாவதா. ஓகேங்களா? கொடுத்துட்டு வேறு ஏதாவது தரணுமான்னு கேட்டேன். இல்லை அவ்வளோதான் அப்படின்னு அவங்களே சொல்லிவிட்டு என்னோடய பாஸ்போர்ட்டு, எம்ப்ளாயர் சைடு உள்ள டாக்குமெண்ட்ஸு, என் சைடு உள்ள டாக்குமெண்ட்ஸு எல்லாத்தையும் ஒரு பெரிய கிளிப் இருக்குல்ல, அப்படி அமுக்குற கிளிப் மாதிரி, அந்த கிளிப்பில் அப்படி வச்சு பின் பண்ண மாதிரி கிளிப் பண்ணி அதை ஒரு சின்ன ஹேண்ட்பேக் மாதிரி அதுக்குன்னே அவங்க உள்ளே வச்சுருக்காங்க. ஒரு பேக்கில் என் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் உள்ளே போட்டு இந்த பேக்கை எடுத்துக்கிட்டு நீங்கள் தம் பிரிண்ட் வைக்கிற இடத்துக்கு போயிருங்க அப்படின்னு நெக்ஸ்ட் கவுண்டருக்கு எங்களை நகர்த்தினாங்க ஒரு ஒருத்தராக. நான் வந்து என்னோட இது எல்லாமே பேக் ஆனோன்னே VFS ஆஃபீஸ்க்குள்ளே உள்ள எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சோன்னே தம் பிரிண்ட் வைக்கிற இடத்துக்கு நான் நகர்ந்துட்டேன். அதுக்கப்புறம் தம் பிரிண்ட் வைக்கிற உள்ளே வந்து ரூமில் வந்து ஒருத்தர் அவுட் ஆனோன்னே நம்ம அந்த பேக்கோட நிற்போமா, நம்ம எல்லா செட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸோட தம் பிரிண்ட் வைக்கிற இடத்துக்கு உள்ளே போனோம். உள்ளே போனால் அந்த பேக்கை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு ரெண்டு கையையும் உயர தூக்கி 10 விரல் எனக்கு இருக்குன்ற மாதிரி அங்கே உள்ள கேமராவை பார்த்து காமிக்கணும். இப்படி காமிச்சிட்டு என்னை சீட்டில் உட்கார சொன்னாங்க. கேமரா பார்த்த மாதிரியே சீட்டில் உட்காந்து உங்கள் பேரையும் அப்பா பேரையும் ஒரு ஒரு எழுத்தாக சொல்லிடுங்க அப்படின்றத என்கிட்ட அவங்க சொல்ல சொன்னாங்க. நான் வந்து உதாரணமாக SURESH அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து NATARAJ Suresh Nataraj அப்படின்றத ஓரளவுக்கு வால்யூமாக அந்த கேமராவை பார்த்துக்கிட்டே சொன்னேன். ஃபஸ்ட்டு கேமராவை பார்த்துக்கிட்டு ரெண்டு கையையும் தூக்கி 10 விரலும் எனக்கு இருக்குது, என் கை இது அப்படின்றத காமிச்சிட்டு சீட்டில் உட்காந்தேன். அதுக்கப்புறம் இதை சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்களோட கேமராவில் பாஸ்போர்ட் ஆஃபீஸில் எடுக்கிற மாதிரி என்ன ஒரு சட்டையெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு பேனாலாம் எடுத்துகிட்டு இந்த நெக் பேண்ட்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. எடுத்து முடிச்சோன்னே நம்ம பாஸ்போர்ட் ஆஃபீஸில் வெரிஃபிகேஷனுக்கு தம் பிரிண்ட் வைப்போம்ல அந்த இதுக்குள்ள மிஷினில், அது மேலே ஃபஸ்ட்டு இந்த 4 விரல் ரைட் ஹேண்டில், அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்டில் 4 விரல் அப்படியே வரிசை அது மேலே வச்சு காப்பி பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 2 கட்டை விரலையும் 2 கையோட கட்டை விரலையும் தனியாக வச்சு அது காப்பி பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்டில் உள்ள மிடில் ஃபிங்கரு, லெஃப்ட் ஹேண்டில் உள்ள இந்த சின்ன விரல், சுண்டு விரல்னு சொல்லுவோம்ல, அதை வந்து தனியாக வச்சேன். இவ்வளவு தான் அங்கே நடந்தது உள்ள. இது முடித்தோன்னே உங்களுக்கு கம்ப்ளீட்டடு அப்படின்னு சொல்லிட்டு வேலை முடிஞ்சுதுன்னு சொல்லி எங்களை என்ன கிளம்ப சொல்லிட்டாங்க. நான் உடனே அந்த பேக் எடுத்துகிட்டு போனால அது அங்கேயே தான் உள்ளே சப்மிட் பண்ணியாச்சு. நம்மளை பற்றின தம் பிரிண்ட் வச்சாச்சு, ஃபிங்கர் பிரிண்ட் வச்சாச்சு, கேமரா பார்த்து கையில் விரல் எல்லாத்தையும் கையை தூக்கி காமிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்மளை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. நம்ம பேரை நம்ம லெட்டரை சொல்ல சொல்லி லெட்ரு வாரியாக ஒரு ஒரு எழுத்தாக சொல்ல சொல்லிட்டாங்க. ஸோ இவ்வளவு தான். VFSக்கு உள்ளே போனால் ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 to 1.5 hour தான் ஈச் ஒன் பர்சனுக்கான டைமிங் ஆகும். மேபி இப்படி உள்ளே போகிறவங்களில் யாராவது ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் ப்ரிப்பரேஷனில் சரியாக பண்ணாமல் போயிட்டால் தான் அவங்களுக்காக தான் டைம் ஆகும். அதுவும் நடந்தது. அது என்னன்றதை இதுக்கு மேலே சொல்கிறேன். நான் போனது எம்ப்ளாய்மெண்ட் விசாவில் தான், அதுவும் டிரைவர் விசாவில் தான். டி விசாவில் டிரைவர்னே போட்டு, ஹெவி வெஹிக்கிள் டிரைவர்னே போட்டு, கோன் 95 அண்ட் பாவ் எக்ஸாம் எழுதி இவர் டிரைவராக பொசிஷன் பண்ண போகிறேன் எழுத வச்சு அப்படின்னு போட்டு, எனக்கான தங்குற இடத்த குறிப்பிட்டு அங்கேரில் போய் நான் எங்கே தங்க போகிறேன்ற இடத்த மென்ஷன் பண்ணி, அங்கேரில் போய் என்னை எந்த டிரைவ் ஸ்கூலில் சேர்க்க போகிறாங்கன்ற டிரைவ் ஸ்கூலையும் மென்ஷன் பண்ணி, என்னோட எம்ப்ளாயரு அவரை பற்றின முழு விவரத்தையும் கொடுத்து என்ன ரெக்யூர் பண்ணுறாரு. அதாவது இந்த VFS என்பது என்னென்னா, நம்மளை பற்றின எல்லா ரெக்கார்ட்ஸையும் அவங்களுக்கு உறுதி பண்ணுறோம். அதே போல் கம்பெனி எம்ப்ளாயர் பற்றின எல்லா ரெக்கார்ட்ஸும், நம்ம வேலைக்கு போகிற எல்லா வேலை எம்ப்ளாயர் பற்றின எல்லா ரெக்கார்ட்ஸையும் அவங்களும் சைட்லேருந்து நம்மளுக்கு உறுதிப்படுத்துகிறாங்க. இது ரெண்டையும் செஞ்சு கொடுக்குற நடுவில் உள்ள நிறுவனம் தான் VFS. ஏன்னா அதுதான் நம்மளுக்கு பாதுகாப்பு. ஒருவேளை நம்ம எம்ப்ளாயர் சைடு அவங்க டேக்ஸ் கட்டாத நிறுவனம், சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாத நிறுவனம்னா இருந்தாலும் நம்மளோட இந்த ப்ராசஸில் இந்த விசா ஸ்டாம்ப் ஆகிறது ஸ்டாப் ஆக வாய்ப்பு இருக்குது. நம்ம சைடு ஏதாவது பேப்பர் சரியாக கொடுக்காம போய் மிஸ்டேக்காக இருந்தாலும், மேட்ச் ஆகாமல் இருந்தாலும், அதனாலையும் எம்ப்ளாயருக்கு நாம் போக தகுதி இல்லாதவொன்று VFSல இந்த ப்ராசஸில் விசா வராமல் ரிஜெக்ட் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டு வாய்ப்பும் இருக்குது. இது வந்து ரெண்டு பேருக்குமே வந்து நம்ம எம்ப்ளாயருக்கும் கேண்டிடேட்ஸுக்கும் ரெண்டு பேருக்கும் இருக்கிற பேப்பர்ஸ்லாம் உறுதி செஞ்சு இந்தியாவுக்குள்ளே இருக்கிற நம்ம போகிற நாட்டான ஹங்கேரியோட எம்பசியும் அதுக்கு இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணி தர VFS ஆஃபீஸும் இணைஞ்சு இதை இங்கேயே வந்து முடித்து எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஸ்டாம்ப் பண்ணி நம்மள அங்கே அனுப்புகிறாங்க. ஸோ நம்ம பாதுகாப்புக்காக தான் இந்த வேலையெல்லாம் நடக்குது. ஓகேங்களா? இதுதான் உள்ளே நடந்த விஷயம். இன்பிட்வீனில் உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காந்துருக்கலாம். ஆனால் உள்ளே வந்து எதுவும் ஃபோட்டோ எடுக்க முடியாது, இதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. உள்ளே வந்து ஒரு டீ சாப்பிட்ற மாதிரி, ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி எல்லாம் அரேஞ்ச்மெண்ட்லாம் இருக்குது, தண்ணி இருக்குது. உள்ளே வந்து வேறு எந்த விதமான கெடுபிடியோ ஒரு டென்ஷனோ யாருமே பட தேவையில்லை. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா என் கூட வந்திருந்த நிறைய நண்பர்கள் சந்தித்த ஒரு சின்ன நிகழ்வை சொல்லிடுறேன். எங்கள் ஏஜென்ட் சைட்லேருந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லா பேப்பர்ஸும் நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் ஆதார்லாம் கொண்டு போங்க.
வேறு எதுவும் தேவைப்படாது, மற்ற எல்லாம் அங்கே நான் எங்கள் நம்ம சைட்லேருந்து அஃபீஷியல் வருவாங்க, அவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டதுனால சில டிரைவர்கள் ப்ரிப்பரேஷனை வந்து சரியாக பண்ணாமல் வந்துட்டாங்க. நேரமும் இல்லை அவங்களுக்கு. நான் போய் வேக வேகமாக ஸ்டேட்மெண்ட்லாம் எடுத்துட்டேன். நண்பர்கள் சிலர் பார்த்தீங்கன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுக்காமல் வந்துட்டாங்க. அங்கே வந்து அவங்க வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட்னு கேட்ட உடனே இப்போ என் வேலையெல்லாம் முடிச்சு நான் வந்து உட்காந்துருக்கேன் வெயிட்டிங்கில், என் நண்பர்கள்லாம் வரட்டும்னு. அடுத்தடுத்து போனவங்களில் ஒரு 2 பேருக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு இல்லை. சரி, அவங்க என்ன பண்ணுவாங்க, கையில் அப்ளிகேஷனாக வச்சுருப்பாங்க, அதுலையாவது எடுத்து கொடுப்பாங்க. நான் எடுத்தேன்ல, அதே மாதிரி ஒரு பிரிண்ட் அவுட்டை உள்ளே எடுத்து கொடுத்தலான்னு ட்ரை பண்ணும்போது அந்த அப்ளிகேஷனுக்கு உள்ள பின் நம்பரை மறந்துட்டாங்க. அதை ரெகுலராக அவங்க யூஸ் பண்ணிட்டு இல்லாதனால மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவங்க ஒய்ஃபாவோ ரிலேட்டிவையோ பேங்க் மேனேஜரை போய் பார்க்க சொல்லி அங்கே போய் வாங்க முடியுமான்னு இந்த ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பல டென்ஷன் ஆகிடுச்சு அவங்களுக்கு. ஏன்னா கூட போனவங்களில் ஒரு 4 பேர் கொடுத்துட்டு ஒரு 2 பேர் கொடுக்கலன்னு வச்சிங்களேன், ஐயோ நம்மளுக்கு இதை கொடுக்காதனால ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கும் சங்கடமாயிடுச்சு, என்னடா இது இப்படி ஆயிடுச்சு, கொடுக்க முடியலையே அப்படின்ட்டு. அதாவது அது வந்து உள்ள VFS ஆஃபீஸில் மஸ்ட்டு அது யூஸ் ஆகுமா ஆகாது அதை பற்றி எங்களுக்கு தெரியல. ஆனால் நாங்கள் ஒரு 4 பேர் கொடுத்துட்டோம், ஒரு 2 பேர் கொடுக்கலங்கும் போது அவங்களுக்கு சங்கடம். எதுக்காக சொல்கிறேன்னா, முன்னாடியே ப்ரிப்பேராக நம்ம வீட்டிலேயே எல்லாத்தையுமே இருந்து எடுத்துகிட்டு போகணும். எங்களுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் விசா டிரைவர் விசாவில் போகிறோம்னாலும் லைசன்ஸ்லாம் கேட்கல, ஆதார் கேட்கல, பேன் கேட்கல, ஓட்டர் ஐடி கேட்கல. அப்படின்னாலும் நாம் எல்லா விதமான நம்மளை பற்றின ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் ஒரிஜினலை ஒரு ஃபைலாகவும் அந்த எல்லா ஒரிஜினலோட ஜெராக்ஸை ஒரு ஃபைலாகவும் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம போய் அவங்க முன்னாடி VFS அந்த ஸ்டாஃபுக்கு முன்னாடி உட்காந்து எல்லாத்தையும் அவங்க கேட்கும்போது இந்தாங்க இந்தாங்கன்னு ஒன்று ஒன்றா டக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்தா வித்தின் ஒரு 10 மினிட்ஸில் எல்லா வேலையும் முடிஞ்சிருது. முடிச்சுட்டு நம்ம எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஒரு பேக்கில் போட்டு அழகாக தம்பிரிண்ட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. தம்பிரிண்டில் போய் வேலையை எல்லா தம்பிரிண்டு வச்சு முடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், VFS work close, that's all. அது வந்து ஹங்கேரியிலேருந்து வந்த கவுன்சிலர் திடீர்னு அன்னைக்கு மட்டும் அங்கே வந்திருந்தாரா இல்லை எப்போது அது ப்ரொசீஜர் அதை பற்றி எங்களுக்கு தெரியல. மேபி சிலர் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க இங்கே வேலையை முடிச்சுட்டு கவுன்சிலர் ஆஃபீஸுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, அப்படின்னு கூட இருக்கலாம். ஓகேங்களா? அது சில நேரத்தில் மாறுபட வாய்ப்பு இருக்குது, அதை பற்றி எங்களுக்கு தெரியல. மொத்தத்தில் நம்ம வந்து எம்ப்ளாயர் ஹங்கேரி நம்ம எந்த நாட்டுக்கு போகிறோமோ அந்த நாட்டோட கவுன்சிலர், அந்த ஹங்கேரியன் கவுன்சிலர் முன்னாடி நாம் சைன் பண்ணணும். அவர் நம்மளை வெரிஃபை பண்ணி சைன் பண்ணுறாரு. பல பேருக்கு இருக்க இன்னும் முக்கியமான கொஸ்டின், ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்டாங்களா, ஏதாவது இன்டர்வியூ மாதிரி ஏதாவது வச்சாங்களா, அந்த மாதிரி எதையுமே நாங்கள் ஃபேஸ் பண்ணல. எந்த வித கொஸ்டின்ஸும் எங்களை கேட்கல. எங்கள் பாஸ்போர்ட்டை வந்து அவர் பார்த்துட்டு எங்களையும் பார்த்துட்டு எங்களை சைன் பண்ண சொன்னார் கவுன்சிலர். நாங்கள் அவருக்கு சைன் பண்ணி கொடுத்தோம். அதே மாதிரி கொடுத்தோன்னே தான் அவர் எங்களை வந்து அப்ரூவ் பண்ணி VFS கவுண்டருக்கு போக சொன்னார். ஓகேங்களா? இதான் நடந்த விஷயம். அதனால் கொஸ்டின்ஸ் வருமா, அது வருமா, இது வருமானு பயப்படாதீங்க. நான் இப்போ எல்லாம் சொல்கிற VFS process எல்லாமே ஹங்கேரி நாட்டுக்கு போகிறதுக்கான ப்ராசஸ் மட்டும்தான் சொல்கிறேன். இது போலந்து, ஸ்லோவேனியா, ஸ்லோவேக்கியா, ரொமேனியா இப்படி செங்கனில் வேறு கண்ட்ரிக்கு போகிறதுக்கான விஷயத்தில் எனக்கு இப்போ நான் சொல்கிறது மேட்ச் ஆகாது, டிஃப்ரென்ஸ் வரலாம். இதை புரிஞ்சுக்குங்க. ஸோ நீங்கள் போகும்போது உங்களை பற்றின உங்கள் செக்லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு உங்கள் ஏஜென்சியில் கொடுக்குறாங்களா அதெல்லாம் அட்வான்ஸாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சு கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் ஒரிஜினல் ஒரு ஃபைலாகவும், கம்ப்ளீட்டாக அதே ஒரிஜினலுக்கான ஜெராக்ஸ் காப்பி ஒரு ஃபைலாகவும் ரெண்டையும் தனித்தனியாக எடுத்துகிட்டு போங்க. ஒரிஜினல்லாம் தேவைப்பட்டால் காட்டுறதுக்காக நீங்கள் சேஃப்டிக்கு தான் எடுத்துகிட்டு போகிறீங்க. VFS கவுண்டரில் நம்மளை வந்து வாங்குற கவுண்டரில் எதையுமே ஒரிஜினலை காட்டுங்கன்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் கையில் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த ஜெராக்ஸ் எல்லாத்தையும் அவங்க கேட்க கேட்க என்னென்ன கேட்குறாங்களோ ஆர்டராக அவங்க கேட்க கேட்க நீங்கள் நிதானமாக பொறுமையாக இவ்வளோ நேரத்துக்குள்ளே கொடுக்கணும், இவ்வளோ நேரத்துக்கு பண்ணணும், அந்த டென்ஷனும் வேண்டாம். பொறுமையாக ஒன்று ஒன்றா அவங்க ஃபைல்லேருந்து எடுத்து ஒன்று ஒன்றா அவங்கள்ட்ட கொடுங்க. கொடுத்து முடித்தோன்னே எல்லாத்தையும் ஒரு பேக்கில் போட்டு, அதாவது பாஸ்போர்ட்டு, எம்ப்ளாய்மெண்ட்டு, எம்ப்ளாயர் சைட்லேருந்து கொடுக்குற எல்லா பேப்பர்ஸு, நம்ம சைட்லேருந்து அவங்க கேட்குற பேப்பர்ஸ் எல்லாத்தையும் ஒரு பேக்கில் போட்டு தம் பிரிண்ட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அதை முடிச்சிட்டிங்கன்னா வெளில வந்துட்டிங்கன்னா வேலை ஓவர். இது அல்லாமல் ஃபைனலாக எங்களுக்கு என்ன நடந்ததுன்னா, எதுக்காக வெயிட் பண்ணோம்னா, எங்களோட பாஸ்போர்ட்டு எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணுறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது. ஒன்று, கேண்டிடேட்ஸ் ஆகிய நமக்கே டைரெக்டாக பாஸ்போர்ட்டு வந்து கொரியர் வந்துடுற மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சிலராலாம் அலைய முடியாது, அட்ரஸ் மாறி இருப்பாங்க, பாஸ்போர்ட் அட்ரஸில் இல்லாமல் வேறு அட்ரஸில் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி காரணங்களாலையும் நிர்வாக வசதிக்காகவும் நம்ம எம்ப்ளாயர் சைடு வந்து பவர் ஆஃப் அட்டார்னின்னு ஒரு பேப்பர் அட்டாச் பண்ணி அந்த நம்மளோட வேலை முடித்தோன்னா எம்பசி ஸ்டாம்ப் போனோம், நம்ம பாஸ்போர்ட்டை நம்ம பவர் ஆஃப் அட்டார்னி யாருக்கு கொடுக்குறோமோ அவங்க வாங்கிக்கலாம்னு நம்ம சைன் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்க வாங்கிக்கிட்டு அவங்க நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. ஒன்று ஏர்போர்ட்டில் ஏற்றி விடும்போது சேர்க்கலாம், முன்னாடியே நம்மளுக்கு கொடுத்துடலாம், அடுத்து ஐடிபி எடுக்கிறதுக்காக அப்போ கொடுத்துடலாம். எனி ஒன் ரீசன் அவங்க நம்மளை ஃபாலோ பண்ணிப்பாங்க. அது மாதிரி பவர் ஆஃப் அட்டார்னின்னு ஒரு பேப்பரை வாங்குறதுக்காக வெயிட் பண்ணோம். ஆஃப்டர் லஞ்சுக்கு அப்புறம் மாடியில் உள்ள ஆஃபீஸுக்கு போயிட்டு அவங்க அங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த பவர் ஆஃப் அட்டார்னி சைன் பண்ண பேப்பர் காப்பியெல்லாம் எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னு ஒரு கடைசி பிரிண்ட் அவுட் எல்லாருக்கும் ஒவ்வொரு கேண்டிடேட்ஸுக்கும் அவங்க கையில் தான் கொடுப்பாங்க. கொடுத்தோன்னே நாங்கள் அதை வாங்கி எங்கள் ஏஜென்சி சைடு வந்து ஒரு வந்திருந்த அஃபீஷியல்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் எல்லாரும் ரூமுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான் ஒர்க்கு. இதில் குழப்பிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் இன்ச்சு பை இன்ச்சாக ஒரு படம் போல் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். 16 நிமிஷம் ஆனாலும். ஏன்னா பல பேருக்கு விஎஃப்எஸ்னால் ஒரு அப்படியே கன்ஃபியூஷன்லேயே இருக்காங்க. என்கிட்ட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வியாக கேட்டுட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு தனித்தனியாக என்னால் விளக்கமும் சொல்ல முடியல. அதனால் இது ஒரே வீடியோவாக ஃபுல் வீடியோவாக கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு ஃபுல்லாக போட்டுட்டேன். இது பேமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா விஎஃப்எஸ்ல நாங்கள் வந்து ஈச் ஒன் பர்சன் அவங்க ஒரு ஆளுக்கு எங்களோட ஏடிஎம் கார்டில் ஸ்வைப் பண்ணி 15,850 ரூபா ஒன்று கட்டணும். தனியாக வந்து ஒரு 2500 கேஷாக வச்சுக்க சொல்லி வாங்கிட்டாங்க. இன்னொரு 4000 ஒன்று செலவானுச்சு. மொத்தத்தில் வந்து VFS ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா 22,000 அந்த ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட வேலைக்காக மட்டும் அங்கே எங்களுக்கு செலவானுச்சு. 22,000 ரூபா அப்ராக்சிமேட் வச்சுக்கணும். மறக்காமல் உங்கள் அக்கௌண்ட்டில் வச்சுக்கணும். உங்களோட ஏடிஎம்லேருந்து ஸ்வைப் பண்ணி தான் அந்த 15,850 ரூபாயை அவங்க வாங்க வாய்ப்பு இருக்குது. மேபி நான் சொல்கிற அமௌண்ட் வந்து இந்த எம்ப்ளாய்மெண்ட் விசாவில் போகிற வேலை சார்ந்து மாறுபடுமா அப்படின்ற டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியலை. அது வந்து எதுக்கு முன்னெச்சரிக்கையாக நீங்கள் போகும்போது இந்த மாதிரி ஏடிஎம்லேயும் வச்சுக்கோங்க, கையில் கேஷாகவும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன். மேபி ஏதாவது மிஸ் ஆகிருந்தது, அதில் இந்த சப்ஜெக்ட் சொல்லலைன்னு மிஸ் ஆகிருந்ததுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் என்னை கூப்பிடுங்க, அதுக்கான விளக்கத்தை சொல்கிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். VFS முடிச்சிட்டோம். 45 டேஸ் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க ஒர்க்கிங் டேஸ்.
எது வேணாலும் நடக்கலாங்க. VFS முடிச்சிட்டாலும் நம்ம முழு வெற்றி அடைஞ்சிட்டதா அர்த்தம் கிடையாது. அது விசா ஸ்டாம்ப் ஆகி நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கையில் வந்துட்டால் தான் நாம் கிளம்ப போகிறோம், வெற்றி அடைஞ்சிட்டோம், 90% நெருங்கிட்டோம், ஃப்ளைட் டிக்கெட் மட்டும் தான் நம்ம பேலன்ஸ் அர்த்தம். இதையும் மனசில் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, வேறு ஒரு நல்ல டாப்பிக்கில் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.